டாக்டர்,
வாங்க.
இந்த சைக்காலஜி டாக்டருங்களா?
ஆமாங்க, நல்லா நல்லா நல்ல டாக்டர் தான், நல்லா பார்க்குறோம்.
ஆ, இந்தா எங்க தங்கச்சி கொஞ்சம் மெண்டல் மாதிரி கொஞ்ச நாளாவே என்ன பண்றானா, அவ பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறா, அவ பாட்டுக்கு பாட்டு பாடுறா.
சொல்லுங்க. ம். சரி சரி.
அவளுக்கு அறியாமையே என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கா.
ம்.
அதனால அவளுக்கு கொஞ்சம் கவுன்சிலிங் கொடுக்கணும்.
சரி.
அதனால கூட்டி வீட்லயே வச்சு பார்த்துட்டு இருக்கீங்களா பேஷண்ட்டெல்லாம்?
ஆ சொல்லுங்க. ஆமாம்.
எப்படி நம்புறது டாக்டருன்னு?
வேற எங்கள் பாட்டிக்கு 95 வயசாச்சு.
ஆ
நல்லா தெளிவாக அவங்க இருக்காங்க, ரெடி பண்ணியிருக்கிறேன். நான் மாடியில் 10 பேசுங்க, நல்லா கிளியராக ரெடி பண்ணியிருக்கோம்.
ஆ ஆ
மாடியில் அங்கேயே 10 பேஷண்ட் ரெடி பண்ணி அங்கே மேலே இருக்குது.
ம்,
நீங்கள் வேணால் போய் பார்த்துட்டு வாங்க. ரெடி பண்ணியிருக்கோம். பாட்டி 95 வயசாச்சு, ரெடி பண்ணி இருக்கிறோம் பாருங்க.
அப்படிங்களா? ஆ,
எவ்வளோ இதாக இருக்கு.
அவங்களுக்கு ரெடி பண்ணிட்டீங்களா?
ஆமாங்க, தெளிவாக இருக்காங்க பாருங்க.
ஆ ஆ, சரி சரி. அப்போ நான் போய் தங்கச்சி கூட்டிட்டு வர்றேன், சரிங்களா?
கூட்டி வாங்க. அம்மா சாப்பிட்டீங்களா? உங்க மகனை பார்த்தீங்களா? பார்த்தீங்களாம்மா?
டாக்டர், டாக்டர், நான் கூப்பிட்டு வர்றேங்க எங்க தங்கச்சிய.
ஆ சரி. ஆ வாங்கம்மா, வாங்க. ஆ கூட்டிகிட்டு வாங்க.
வாமா, வா, உன்னைத்தான் வா.
Right left right. என்ன வேணும்?
இப்படிதாங்க பண்றா.
ஆ சரி.
இப்படி ஒரே
என்ன பார்த்தா நல்லா நீட்டா இருக்காங்களே.
நீங்க டாக்டர் மாதிரி இருக்கீங்க.
டாக்டர் தான் நானு.
இங்க எதுக்கு கூட்டிட்டு வந்த?
செய்யறதையும் செஞ்சுவிட்டு
என்ன?
ஒவ்வொரு இடமா டாக்டர் டாக்டர்னு கூட்டிட்டு வர.
குடிக்கிறத பாரு, திருவிழாவுல காணாம போன
இங்க எதுக்கு
ஆமா,
புள்ள மாதிரி.
கூட்டு வந்த?
ஏய்.
எதுக்கு கூட்டிட்டு வந்தனா? நீ இப்படி தன்னை போல பேசிட்டு ஆடிட்டு பைத்தியக்காரியாட்டு இருந்தா அப்புறம் கூட்டிட்டு வராம என்ன பண்றது?
இது ஸ்டைலு, இது ஸ்டைலு.
ஸ்டைல் என்ன ஸ்டைலு? ஸ்டைலு ஸ்டைல் இப்படி
நீ எதுக்கு இங்க கூட்டு வந்த?
இல்ல.
புடிச்சு பத்திரமா புடிச்சு பாத்துட்டு இருங்க, பாத்துட்டு இருங்க.
இப்படிதான் பண்ற.
ம். ஆனா நல்லா ட்ரெஸ் பண்ணி நல்லா இருக்கிறிய, நீட்டா இருக்கிற, என்ன ப்ராப்ளம்?
அதனால இவளுக்கு கொஞ்சம்
அவளுக்கு
ஆ
இப்படிதான் பண்ற.
ப்ராப்ளம்.
ஆ
சொன்ன பேச்ச கேக்குறது இல்ல, யார் சொன்னாலும் கேக்குறது இல்ல. கடைக்காரன் வந்தா ஐயோ பழகா நான் வந்துட்டேன் பழகான்னு குதிக்கிறான்.
ம்.
கடைக்காரன் வந்தா, பணம் கொடுக்குறவன் வந்தா மட்டும் வாங்கிக்கிறது. நீங்க டாக்டர் தானே, அங்க இருக்க கூடாது. இருக்காட்டி நான் சொல்றேன்.
நீ வாமா. சரி உட்காரு.
உங்களுக்கு எவ்வளவு வேணும்?
முதல்ல அவளை பிடிச்சி உட்கார வைங்க. உட்கார வச்சா அவளுக்கு கொஞ்சம்,
உங்களுக்கு எவ்வளவு வேணும்?
எனக்கா?
எவ்வளவு பணம் வேணும்? லஞ்சம் தரேன், உங்களுக்கு போக சொல்லுங்க.
எனக்கு
பணம் தரேன், உங்களை போக சொல்லுங்க.
ஆ லஞ்சத்துக்கெல்லாம் இடமே இல்லை இங்க, அந்த இது இல்லை.
அவ அப்படிதான் பேசுவா, அப்படிதான் பேசிட்டே இருப்பா.
ஆ
அப்படி
இப்ப
உட்காருமா, உட்கார வைங்க,
இவள இவள
தெரியுதா? இப்ப நீங்க டாக்டரா அவங்க டாக்டரா?
உட்கார வை. நான் தான் டாக்டர்.
நீங்க தான் டாக்டர். அப்ப நீங்க தானே எனக்கு சொல்லணும்.
ஆமா.
அவங்க ஏன் சொல்றாங்க?
ஆ
அவங்க ஏன் சொல்றாங்க?
அவங்க அக்கா சொல்லுவாங்க.
நான் கூட
அக்காவா?
வாங்க. ஆமா ஆமா.
உங்க அக்காவா? எங்க அக்கா.
உங்க அக்காவா?
நீ போய் உட்காரு.
நீ உட்காருடி, முதல்ல உட்காருடி. பைத்தியக்காரியாட்ட ஆடிட்டே இருக்கிறான் என்ன பார்த்தாரு.
பாட்டியெல்லாம் எப்படி தெளிவா இருக்குது. இப்படியே ஆடிட்டு இருந்தா உட்காருங்க, உட்கார வைங்க.
உட்காரு உட்காரு, முதல்ல
உட்காருமா.
இங்க உட்காரு, சேர்ல உட்காரு, சேர்ல உட்காரு.
அம்மா சேர்ல உட்காரு, சேர்ல உட்காரு,
சே
சேர்ல உட்காருமா.
உட்காரு.
சரி.
உங்களுக்கு என்ன பண்ணுது டாக்டர்?
என்ன
உங்களுக்கு என்ன பண்ணுது? உங்களுக்கு என்ன பண்ணுது
உனக்கு என்ன பண்ணுது?
டாக்டர்? உங்களுக்கு என்ன பண்ணுது டாக்டர்?
நல்லாதான் இருக்குது.
டாக்டர் இந்த கழுத்துல எல்லாம் மாட்டிருப்பாங்களா, அதெல்லாம் இல்லையா உங்ககிட்ட?
இந்த பாரு, ஒரு நிமிஷம் டாக்டர் சொல்றதை கேளு, சரியா?
கழுத்துல எல்லாம் போட மாட்டான்.
அப்பதான் உனக்கு இந்த மனநலம் பாதிக்கப்பட்டது சரியாகும். இப்படிதான் பண்ணிட்டு இருப்பா.
அம்மா இப்படி பண்ணிட்டு இருக்காத, நல்லா தெளிவா இருக்கிற.
போச்சொன்னா உட்காந்து நம்ம பேசலாம். நம்ம நிறைய பேச முடியும்.
சரி வா, வாங்கம்மா, நீங்க உட்காருங்க
சரி
பின்னாடி வேண்டாம், முன்னாடி உட்காரக்கூடாது, பின்னாடி.
பின்னாடி. சரி வாங்க,
சரி, அவளை தனியா பேசுங்க, நான் அங்க கொஞ்சம் வெளியில
நீங்க
நீங்க தள்ளுங்க,
போய்
பின்னாடி வாங்க.
நீங்க தள்ளுங்க, நீங்க தள்ளுங்க, நீங்க தள்ளுங்க. நீங்க எங்க உட்காருங்க, நீங்க எங்க உட்காருங்க, நீங்க வா, நீங்க வா,
பேசுங்க.
நீங்க உட்காருங்க,
பின்னாடி போயிரு, எனக்கு பின்னாடி இருக்கும்.
ம்,
உட்காருங்க, உட்காருங்க, ரெண்டு பேரும் உட்காருங்க பாப்போம்.
உட்காரு.
இப்ப கவுன்சிலிங் யாருக்கு
யாருக்கு
டாக்டர் சொல்லுங்க டாக்டர்.
இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. பொட்டை பிள்ளையா அடக்க ஒடக்கமா இருக்கணும். என்ன ப்ராப்ளம் உனக்கு? செல்லு வேணுமா? அப்புறம் என்ன வேணும்? அம்மா வேணுமா? அப்பா? அப்பா வேணுமா? ஓ, அப்பா வேணுமா? சரி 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 சரி, வர சொல்லலாம் அப்பாவை.
சொன்னா கேட்கவே இல்லை, எப்பவுமே கேட்கறது இல்லை.
பாத்தீங்களா, செல்லெல்லாம் வேணாம், அப்பா வேணும், அம்மா வேணாம். சரி, அப்பா வர சொல்ல.
அம்மா வேணும், அப்பா மேல.
சரி, அப்பா வர சொல்ல. நல்ல சமத்த நாம சமத்து பிள்ளைய இருக்கு.
போன் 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 பண்ணு, போன் போன்.
ஃபோன் பண்ணாலும் வாங்க டாடி வாங்க, பொண்ணு இங்கதான் இருக்காங்க வாங்க. சரி, அப்பா வந்துருவாங்க. அழுகக்கூடாது, நல்ல பிள்ளைய சமத்தா இருக்கணும், சரியா? சரிங்க, ரெடி பண்ணிடலாங்க.
இவங்க மாதிரி பேசணும். நீங்க எடுத்ததுக்கெல்லாம் சண்டை கட்டுறாங்க.
சரி,
ஆ
சோறாக்க சொல்றாங்க, துணி துவைக்க சொல்றாங்க, வீடு கூட்ட சொல்றாங்க, அதை செய்யி இதை செய்யுங்கிறாங்க. இதெல்லாம் செய்ய முடியாது. எங்க அப்பானா எதுவுமே செய்ய வேண்டாம்னு சொல்லுவாங்க. எங்க அப்பா எதுவுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. எங்க அம்மா எங்க அப்பா எந்த வேலையும் சொல்ல மாட்டாங்க.
ஆமா.
எங்க அம்மா அம்மா இருக்காங்க டாக்டர், அப்பா தான் தவறிட்டாரு.
வேலை சொன்னா டான்ஸ் ஆடினா? ஆ சரி.
அப்புறம் இவள என் பொறுப்புல விட்டுட்டாங்க.
ஆ
இப்படி பண்ணுனா என்ன பண்றது சொல்லுங்க.
ஆமா, உங்க அப்பாவுக்கு இப்படிதான் பட்டன் போடுவேன்.
ஆ
ஆ மாத்தி மாத்தி.
இப்படி அப்பாவுக்கு இப்படிதான் பட்டன் போடுவேன். இப்படி போட்டு உங்க அப்பாவுக்கு இப்படி பண்ணி இப்படி பண்ணி இப்படி பண்ணி இப்படி போட்டு தப்பு போடாதீங்க.
ஆ ம் ஆ
தப்பு
போட்டது. ஆ
அப்பனா உதைக்க.
இப்படி தெளிவா இருக்கிற பிள்ளை கூட்டி வந்திருக்கீங்களே, எவ்வளவு தெளிவா
இப்பதான்
ஓ, என்ன மெண்டல் நினைச்சீங்களா?
இருக்கிறாப்புல.
என்ன மெண்டல்?
இல்ல இல்ல இல்ல, மென்டல்னால சொல்ல மாட்டேன், நல்லா தெளிவா இருக்கிற அதெல்லாம் நல்ல பிள்ளை.
நீங்க என்ன டாக்டர்? நீங்க என்ன டாக்டர்?
ஆங்களா டாக்டர்.
என்ன டாக்டர்? என்ன படிச்சிருக்கீங்க?
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது.
என்ன டாக்டர்? என்ன படிச்சிருக்கீங்க? என்ன படிச்சீங்க?
வா எந்திரி சொல்றேன்.
எந்திரிச்சா சொல்வீங்களா? சரிப்பா போயிடலாம். இவங்க டாக்டரே கிடையாது. இவங்க கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்க பாரு, கூறு கட்ட குப்பை கூட்டு வந்து உட்கார வச்சிருக்க.
சரி ஆ ரெடி பண்ணிடலாம்.
போடி போடி, உன்னை கூட்டிட்டு வந்த மாதிரி நான் தான் டாக்டர்கிட்ட ரெண்டு ஏத்து வாங்கணும். வா.
போலாம். எவ்வளவு நேரம் இருக்கு?